அவருடைய காலத்துல இன்னொரு ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம். ஒரு பெண்மணி எப்படி புரிந்திருக்காங்கன்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த பெண்மணிகள் எந்த அளவுக்கு தன்னுடைய மார்க்கத்தின் அடிப்படை சட்டத்தை புரிந்திருக்கிறார். இப்னு உமர் அவர்களை போன்று முகீரத் இப்னு ஷோபா ரலியல்லாஹு அவர்கள் தொடர்பாக இப்னு மாஜா என்ற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்மணி அவரை வந்து பெண் பார்த்திருக்கிறார் முகீரத் இப்னு ஷோபா. ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் திருமணம் முடிக்க போற ஒரு பெண்ணை பேசியிருக்கேன், பெண்ணை நீ பார்த்துட்டியா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, நான் பார்க்கல. அப்ப நீ போய் பெண்ணை பார்த்து விட்டு என்ன செய்ய முடிவு சொல்லு. உடனே வீட்டுக்கு போயிட்டார். அல்லாஹ்வின் தூதர் சொன்னா உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக போயிட்டார். உள்ளே பெண்ணை காட்டுங்க, அதுக்கு பிறகுதான் நான் முடிப்பனா முடிக்க மாட்டேனான்னு சொல்லுவேன். பெற்றோர்கள் மறுக்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, பெண்ணை காட்ட மாட்டோம். இல்ல, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பார்த்துதான் திருமணம் முடிக்க சொல்லியிருக்காங்க, காட்டணும், நான் காட்ட மாட்டேன். பெற்றோர்களுக்கு ஒரே சண்டை அவங்களுக்குள்ள ஏற்படுது. அந்த பெண் கன்னி பெண்ணாக இருப்பவர் உள்ளே இருக்கிறார். இந்த பேச்சு வார்த்தைகள் அவருடைய காதில் விழுகிறது. பெற்றோர் மறுக்கிறார்கள். அந்த மணமகன் வந்து காட்டித்தான் ஆக வேண்டும் என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னதாகவும் சொல்கிறார். உடனே அங்கிருந்து அந்த பெண்மணி சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு எந்த அளவுக்கு அடிப்படையை புரிந்திருக்கிறான்னு பாருங்க. அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார். இன் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமரக அன் தன்னுர் பல்லூர், அல்லாஹுவின் தூதர் அவர்கள் உன்னை பார்க்குமாறு கட்டளையிட்டு இருந்தால் என்னை பார்த்துக் கொள் என்று அங்கிருந்தே சொல்வார். என் தந்தையை விட, என்னுடைய தாயை விட நான் என் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய அல்லாஹுவின் தூதர் அவருடைய கட்டளை இருக்குமானால் என்னை நீ பார்த்து நீ திருமணம் முடித்துக் கொள் என்று அந்த பெண்மணி சொல்லுகிறார். மார்க்கத்தை எவ்வளவு புரிந்திருக்காங்கன்னு பாருங்க. நம்ம எவ்வளவோ மார்க்க சட்டங்கள் ஹதீசுகள் என்று சொன்னாலும் அது யோசிப்போம். ஒரு பெண்மணி வெட்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி பெற்றோர்கள் வேண்டாம் என்று மறுக்கின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் கட்டளை இருக்குமானால் அதைத்தான் நான் பின்பற்றுவேன், அதை நீ பின்பற்று என்று சொன்னார்களானால் எவ்வளவு தெளிவா புரிஞ்சிருக்கான்னு பாருங்க. ஒரு இளைஞராக இருக்கட்டும், ஒரு பெண்மணியாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் மார்க்க விஷயங்களில் மிக தெளிவானவர்கள் புரிந்து இருக்கணும். அவர்களுக்கு இந்த மார்க்கத்துடன் தொடர்பு இருக்கும் போதுதான் இந்த மாதிரி பயான்கள் இருக்கும்போது வரணும். உங்களுடைய இளைஞர்கள் இது போன்ற பயான்களுக்கு நீங்க அனுப்பணும். பயான்கள் வரக்கூடிய நேரம் போகாமல் இருக்கிறார் என்பதை நீங்கள் கண்காணிக்கணும். பிள்ளைகளை எல்லாத்தையும் நீங்கள் பள்ளிக்கூடங்களுக்கு எப்படி அனுப்புகிறதோ அது போன்று இறை மார்க்கம் தொடர்பான விஷயங்களையும் உங்களுடைய இளைஞர்களை அனுப்பி கொண்டே இருந்தால் நல்ல பண்பாடுகள் அனைத்துமே அவர்களுக்கு உள்ளே வந்து கொண்டே இருக்கும்.